கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இஸ்ரேலை காக்கின்றவர் உறங்குவது இல்லை. திருப்பாடல்கள் 121ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். இதோ இஸ்ரேலை காக்கின்றவர் கண் அயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. பிரியமானவர்களே, நம் இறைவன் நம்மை உறங்காமல் காக்கின்றவர். அவர் அவ்வாறு காப்பதால் தான் நாம் தினமும் நிம்மதியாக படுத்துறங்கி எழ முடிகிறது. இறைவன் நம் பக்கத்தில் நிழலாயிருந்து நம்மை காப்பார். எல்லா தீமை நின்றும் நம்மை பாதுகாப்பார். நம் உயிரை காத்திடுவார். நாம் போகும்போதும் உள்ளே வரும்போதும் எப்போதும் இறைவன் நம்மை உறங்காமல் காப்பார். தாவீது கூறுகிறார், ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன், அவர் என் வலப்பக்கமுள்ளார், எனவே நான் அசைவுறேன் என்று. ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்? இறைவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கும்போது நாம் எதை குறித்தும் யாரை குறித்தும் அஞ்ச தேவையில்லை. அவரே நம்மை காக்கும் கேடயம். தாவீதை எல்லா சூழ்நிலையிலும் இறைவனை காத்தார். அதே இறைவன் இன்று நம்மையும் நம் குடும்பங்களையும் உறங்காமல் பாதுகாப்பார். நாம் நம்மையும் நாம் செய்யும் செயல்கள் எல்லாவற்றையும் இறைவனிடம் ஒப்படைத்துவிட்டு அவரையே எல்லாவற்றிலும் நம்பியிருக்கும்போது இறைவனை நம் சார்பாய் செயலாற்றுவார். ஒவ்வொரு நாளும் உறங்காமல் நம்மை கண்ணின் மணி போல காத்து வழி நடத்துவார். அன்பு இறைவா, எங்களை பாதுகாக்கும் கேடயம் நீரே. எப்போதும் எங்களோடு இருந்து எல்லா சூழ்நிலையிலும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.